ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. எங்களுடைய TamilBerlini என்ற சேனலில் வந்து மாற்றம் ஒன்று நடைபெற போகுது. ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு தெரிவிப்போம் வந்து இந்த வீடியோ. என்னென்று சொன்னால், இத்தனை நாட்களும் TamilBerlini என்ற பேரில் தான் இந்த சேனல் வந்து ரன் பண்ணி கொண்டிருந்தது. இப்போ இதுக்கு பிறகு வந்து வேற ஒரு பேரில் வரப்போகுது. ஸோ அந்த பேர் மாற்றத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு. இத்தனை நாட்களும் TamilBerlini என்ற பேரில் இருந்த இந்த சேனல் வந்து இதுக்கப்புறமா JEYAMALA VLOGS என்ற பேரில் வந்து வரப்போகுது. லோகோ எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பேர் மட்டும்தான் சேஞ்சிங் ஆகும். வளமையாக வார வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். TamilBerlini என்ற சேனலாக இருக்கும்போது உங்களோட சப்போர்ட்டெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி JEYAMALA VLOGS என்ற அந்த பேரில் நாங்கள் சேனலை ரன் பண்ணும்போதும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து கொண்டே இருங்க. இந்த TamilBerlini என்ற பேர் தான் இந்த சேனலுடைய ஓல்டு நேம். இப்போ நியூவாக மாற்றிருக்கிறது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த JEYAMALA VLOGS. So நான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், JEYAMALA VLOGS சேனலுடைய உரிமையாளர் வந்து ஜெர்மனியில் இருக்கிற என்னுடைய சிஸ்டர். அவருக்கு நான் சப்போர்ட்டாக இருந்து இந்த சேனலுக்கும் பொறுப்பாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த சேனலை ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். சொன்ன தகவலை ஞாபகத்தில் வச்சுக்கொண்டு உங்களுடைய சப்போர்ட்டை இன்னும் கொடுத்து கொண்டே இருக்கீங்க. நன்றி.